செவ்வாய் தோஷம் அப்படின்றது என்ன சார்? ஃபர்ஸ்ட்
பஞ்சாங்கத்தில் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமே. யார் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு முதல்ல அவங்களோட உடம்புல தைரியம் அதிகமாக இருக்கும். ஆண்களும் நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இந்த செவ்வாய் தோஷம் ஆதி காலத்தில் இருந்தே செவ்வாய் தோஷத்துக்கு நிறைய ஒரு போர்க்களம். ஜாதகம் பார்க்க வரும்போது செவ்வாய்க்கு செவ்வாய் இருக்குதுங்களா அப்படின்னு பார்த்து அதை கரெக்டாக மேட்ச் பண்ணி அவங்க லைஃப்பை ஒரு ஆயிரங்காலத்து பயிராக உருவாக்குறதுக்காக ஆதி காலத்திலிருந்தே செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோசை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சால் செவ்வாய் இல்லாதவங்களுக்கு தைரியம் கம்மியாக இருக்கும், செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் இவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். திருமணம் அப்படின்னு முடிவு பண்ண உடனே முதல்ல நம்ம பார்க்குற விஷயம் ஜாதகம் தான். ஜாதகத்தை எடுத்தோன்னே பல பேருக்கு அதுல இருக்கிற ஒரு பெரிய குழப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம். எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, நான் என்ன பண்ணலாம்? இல்ல செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு பெருசா பார்த்தீங்கன்னா திருமணமும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இந்த செவ்வாய் தோஷத்தை சுத்தி இருக்கு. இதுல பல சந்தேகங்களும் நம்ம கூட இருக்கு. அப்படி உங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகங்களை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. வணக்கங்க.
திருமணம் அப்படிங்கும்போது நம்ம ஜாதகம் பார்க்குறோம் சார்.
ஆமாம்,
ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு இருக்கு சார்.
கண்டிப்பாக.
செவ்வாய் தோஷம் அப்படின்றது என்ன சார்? ஃபர்ஸ்ட்
செவ்வாய் தோஷத்தை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு வேணும். எத்தனையோ பேர் வந்து பெண்களெல்லாம் கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க. ஆண்களும் நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இந்த செவ்வாய் தோஷம் ஆதி காலத்தில் இருந்தே செவ்வாய் தோஷத்துக்கு நிறையா ஒரு போர்க்களம். இந்த செவ்வாய் தோஷம் கிடைக்கலைன்னா நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுறது, இந்த செவ்வாய் தோஷத்துக்கு ஏதாவது ஒரு நிவர்த்தி கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நிறையா மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் உண்மையாலுமே இந்த செவ்வாய் தோஷம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? அது இன்றைக்கி நீங்கள் கேட்டது என்னென்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான கேள்விங்க இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி. ஜாதகத்தில் பொதுவாக கொடுத்துருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாங்கத்தில் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமே. இந்த செவ்வாய் தோஷத்துக்கு முதல்ல செவ்வாய் தோஷத்தை ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் சொன்னாங்கங்கிறது கொஞ்சம் எல்லோரும் தெரிஞ்சிட்டாங்கன்னா பரவாயில்ல. முதல்ல செவ்வாய் தோஷம்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, செவ்வாய் தோஷத்துக்கு அதுக்கு வந்து ஏன் செவ்வாய் தோஷத்தவே சேர்த்தணும் அப்படின்னு அந்த காலத்தில் ராகுகேது தோஷங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி செவ்வாய் தோஷ பொண்ணுக்கு செவ்வாய் உள்ள மாப்பிள்ளை காத்து கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா இது பின்னாடி வாழ்க்கையில் கொஞ்சம் இடையூறு வரும்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆதி காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு வார்த்தை சொன்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு முதல்ல அவங்களோட உடம்புல தைரியம் அதிகமாக இருக்கும். சரிங்களாம்மா? செவ்வாய்னா தைரியம். இப்போ செவ்வாய்னா மேசம்னு சொல்லுவோம், மேச வீடும்போம். செவ்வாய்னா ஒரு தைரியம். இருக்கிறதுலையே ஒம்பது கிரகத்தில் சூரியன் வந்து அரசு, பதவி, பேரு, புகழ். சந்திரனுங்கிறது இறக்க குணம். செவ்வாய்னா தான் தைரியம். புதன்னா அறிவு, அறிவாளி கோவப்பட மாட்டார். குருன்னா ஆசீர்வாதம், சுக்கிரன்னா அழகு, சனினா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த மந்தம், ராகு கேதுன்னா எதையும் துணிஞ்சு செய்கிறது. ஆனால் செவ்வாய் ஒன்று மட்டும் தைரியம் பிறக்கும் போதே இருக்கும். அது யாருடைய ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் இருக்குதோ அவங்கக்கிட்ட உடம்புல தன்னை அறியாமையே தைரியம் இருக்கும். இது யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுடைய ஓட பேசி பாருங்க, தெரியும். சரி, இப்போ இந்த செவ்வாய் தோஷம் அந்த காலத்தில் முன்னோர்கள் எதற்காக செவ்வாய் தோஷத்தை சேர்த்தோன்னு சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, ஒரு ஏழுலேயோ எட்டாம் இடத்துலையோ செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வைங்க, அவர்கிட்ட ஒரு தைரியம் இருக்கும். இந்த தைரியம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கோபம் வந்தால் ஏதாவது ஒரு முரட்டுத்தனமான ஒரு வேலையை பட்டார்னு செஞ்சிட்டாருன்னா ஆத்திரக்காரருக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த செவ்வாய் தோஷத்தினால அந்த காலத்தில் கோபம் வந்து மனைவியை வந்து ஏதாவது ஒரு துன்புறுத்தியோ இல்லை ஏதாவது ஒரு பகிரங்கமான ஒரு வார்த்தைகளை பேசியோ ஒரு பெரிய கோபத்துக்கு ஆளாயிட்டா இவங்களுடைய வதையெல்லாம் அந்த பெண்கள் தாங்கிறதுக்கு அவங்க மனசில் இடம் வேணும் இல்லைங்களா? அப்போ இதை தட்டி கேட்குறக்கு நாலு செவத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. பத்து பேர் கூப்பிட்டோன்னே வரமாட்டாங்க. அப்போ இவங்க கோபம் வந்து அவங்கள வதை செஞ்சாங்கன்னா இதை குறுக்காட்டுறது யார்? குறுக்காட்ட முடியாது. ஒரு மனைவிங்கிறத கட்டுப்பட்டுட்டுமேங்கிறக்காக அடித்தாலும் கூட அடியை வாங்கிட்டு நம்ம அமைதியாக வாழ்ந்து தானே ஆகணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அப்போ இந்த சயின்ஸ் என்ன அந்த காலத்தில் சொல்லுச்சுன்னா, அப்போ உனக்கு தைரியம் இருக்கிறனால அதே செவ்வாய் உள்ள பொண்ணவே நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அதே தைரியம் இவருக்கு இருக்குமல்ல. அப்போ நீ தப்பு பண்ணாமல் இருந்தால் நானும் தப்பு பண்ண மாட்டேன், நீ கரெக்டாக இருந்தால் நானும் கரெக்டாக இருப்பேன்னு துணிஞ்சு நிற்கிறதுக்காக அந்த காலத்து இந்த செவ்வாயை டெம்பரேஷன் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களாம்மா?
புரியுது சார்.
ஆ, இப்போ இது எல்லாத்துக்கும் தெரியணுமில்ல, மக்களுக்கு தெரியணுமில்லங்க. செவ்வாய் உள்ள இடத்துல தைரியம். இந்த தைரியம் வந்து ஒரு கோழையாக இருக்கிறவங்கள கட்டி வச்சுட்டா எந்நேரமும் அவங்களுக்கு அடி வாங்கிட்டே வாழணும்னு ஏதாவது இருக்கா?
பயந்துகிட்டே வாழணும்.
பயந்துட்டே வாழணும்.
இதைத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, செவ்வாய் இருக்கும் இடமும் செவ்வாய் பார்க்கும் இடமும் தைரியம் பிறக்கும் அப்படின்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் சொன்னாங்க. அதனால தான் அதுக்கு ஒரு கவி உண்டு. மேவியது ஒரு ஏழு எட்டில் விளங்கியது ஒரு பன்னிரெண்டும் தாவிய உதய நான்கில் செவ்வாய் இருந்தால் ஆவலாய் முடியும் தாரம் அவனிசையில் பொசிப்பமாண்டு பாவி போல் அலைவாருவாரே பகர்ந்தது சில நூலின்கிறாங்க. அந்த காலத்தில் புலிப்பாணி எழுதியிருக்காரு, சித்தர்கள் எழுதியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ மேவிய ஏழு எட்டில்னா லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ மேவி ஏழு எட்டில் விளங்கியதோர் பன்னிரெண்டும் பன்னெண்டில் செவ்வாய் இருந்தா தாவிய உதயன் நான்கு குடும்பம் ரெண்டாம் இடம் இவர்களிடத்தில் செவ்வாய் இருந்தால் ஆவலாய் முடியும் தாரம் அப்படின்னா ஆர்வமாக கல்யாணம் பண்ணினது. ஆவலாய் முடியும் தாரம் அவன் திசையில் பொசிப்பமாண்டு. அவன் திசைன்னு என்னென்னா அந்த ஜாதகத்தில் அந்த செவ்வாய் திசையே வரும்போது அந்த உக்கரமான கோபத்தினால வாழ்க்கை இழந்து குடும்பத்தை விட்டு சன்னியாசியாக போயிடுவாராம். அப்போ இந்த செவ்வாய் வந்து செவ்வாய்க்கு செவ்வாய் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராதுங்கிறக்காகத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இதை ஸ்ட்ராங்காக சொன்னதுனால நம்மளுக்கு கிடைச்ச பலன் என்னென்னா, ஜாதகம் பார்க்க வரும்போது செவ்வாய்க்கு செவ்வாய் இருக்குதுங்களா அப்படின்னு பார்த்து அதை கரெக்டாக மேட்ச் பண்ணி அவங்க லைஃப்பை ஒரு ஆயிரங்காலத்து பயிராக உருவாக்குறதுக்காக ஆதி காலத்திலிருந்தே செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோசை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சால் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காகத்தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் பஞ்சாங்கத்திலேயே பஞ்சாங்கம் கண்டுபிடிச்சி பல்லாயிரம் வருஷம் ஆகுது. அவ்வளோ வருஷத்துக்கும் இன்றைக்கி அந்த வாசன் பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா ஜென்ம லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷமே அப்படின்னு ஒரு பிரிண்ட் கொடுத்து தான் இன்றைக்கி அந்த வருஷ வருஷம் பஞ்சாங்கத்தில் வருது. அப்போ நமக்கு மேலே பஞ்சாங்கம் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு. அப்போ இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு தைரியம் தான் முதல் காரணம். செவ்வாய் இல்லாதவங்களுக்கு தைரியம் கம்மியாக இருக்கும், செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். அதனால தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை அழகாக சேர்த்திருக்காங்க. ஆ இது நீங்கள் கேட்டதுனால மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இனிமேல் பொருத்தம் பார்த்தாலும் பரவாயில்ல, செவ்வாய் இல்லாட்டி என்ன தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நினச்சிப்பாங்க. இந்த ஒரு பதிவில் வந்து நம்மளுடைய டெம்பிள் எக்ஸ்பிரஸில் முத முதல்ல இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ என்ன நினைப்பாங்கன்னா, ஜாதகத்தில் எல்லா பொருத்தமும் இருந்தாலும் கூட கொஞ்சம் செவ்வாய்க்கு செவ்வாய் இருந்தால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமே ஆ அப்படின்னு மக்களுக்கு கொஞ்சம் ஆ புரியலைங்களா?
செவ்வாய் புரியும், அண்டர்ஸ்டாண்ட்.
ஏன்னா நம்ம முப்பது ஆண்டு காலமாக இந்த ஜோதிடம் பார்க்குறதுனால நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில் கல்யாணமாகி எத்தனையோ பொருத்தம் பார்த்தும் கூட இந்த செவ்வாய் தோஷத்தினால அவங்க வாழ்க்கையை இழந்தும் கூட வெளியே வர்றாங்க. ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லைன்னா அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட்டாங்கன்னா அதன்படி அவங்க வாழுவாங்க இல்லைங்களா?
நன்றி சார், ஒரு அருமையான விளக்கம். அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா ஈஸியா போறதுக்கு செவ்வாயும் செவ்வாயும் முக்கிய காரணமா இருக்கும்னு சொன்னீங்க. ஆனா பொதுவா பார்த்தோம்னா சார், இந்த செவ்வாய் தோஷம் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் எதா இருந்தாலுமே அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டா தள்ளி தள்ளி நடக்கிற மாதிரி இருக்கும் சார் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்ப அதுங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இந்த கோயிலுக்கு போனா சீக்கிரம் நடக்கும். இப்ப ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காங்கன்னா இந்த கோயிலுக்கு போனா அவங்க வாழ்க்கையில வந்து சுப நிகழ்வுகள் வந்து சீக்கிரம் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா சார்?
ஆ ம் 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 கண்டிப்பாக. ஆ அப்படி நல்ல கேள்விங்கம்மா. ஏன்னா கோவில் வந்து மக்களுக்கு ரொம்ப தேவையில்லைங்களா? இப்போ முதல் முதல்ல உங்களுக்கு செவ்வாய் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால், எல்லா ஜாதகத்திலேயே ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ப பன்னெண்டு இங்கெல்லாம் செவ்வாய் இருந்தால் அந்த இடத்துல எல்லாமே பிரச்சனை தான். அப்போ இந்த லக்னத்தில் செவ்வாய் யாராவது ஒருத்தருக்கு இருக்குங்க, கண்டிப்பாக லக்கணத்துக்குள்ளே செவ்வாய் இருக்கும். இந்த செவ்வாய் அப்போது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கே தைரியம்னா, இப்போ லக்கணத்துக்குள்ளே செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு அது பவர் தானே. அப்போ இந்த லக்கணத்துக்குள்ளே செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய யோகம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லக்கணம் என்பது ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் எந்த நேரத்தில் அவர் பிறக்கிறாரோ அதுதான் லக்கணம். அந்த லக்கணத்து மேலேயே செவ்வாயினா முருகர். இந்த முருகர் போய் லக்கணத்திலே குடிகொண்டா அந்த ஜாதகருக்கு முருகரோட ஆசீர்வாதம் பிறக்கும் போதே வந்துருச்சுங்கன்னு புரிஞ்சுங்களாங்க? ஆ, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த செவ்வாய் வந்து லக்கணத்துக்குள்ளேயே இருந்தா இவர் கோயிலுக்கு போகணுங்கிறதே இல்லை, முருகர் நம்ம கூடவே வாழ்கிற மாதிரி. இவங்களோட பாரம்பரியத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா, அவங்க முப்பாட்டை, அவங்க கொள்ளுப்பாட்டை இவங்கெல்லாம் வந்து முருகனுக்காக பாத யாத்திரை நடந்து போய் அவங்க சாமி கும்பிட்டு நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், நம்ம வம்சம் நல்லா இருக்கணும், நம்ம பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணியமெல்லாம் நல்லா இருக்கும்னு அந்த குழந்தை தவமாக தவம் இருந்து தான் லக்கணத்தில் செவ்வாயோட ஒருத்தர் பிறப்பாங்க.
அப்ப இனிமேல் லக்னத்துல செவ்வாய் இருந்தா யாரும் பயப்படவே தேவையில்லை, முருகர் அருளோட தான் அந்த குழந்தை வந்து.
ஆ, பெரிய சக்தி இல்லைங்களா?
ஆமா சார்.
ஒரு நீங்கள் ஒரு பக்கம் நடந்து போகும்போது நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு போகிறீங்க, உங்கள் உங்கள்கிட்ட ஒரு பயம் இருக்குது, ஐயோ இந்த நேரத்தில் இருட்டில் நம்ம நடந்து போகிறோமே, நம்மளுக்கு யாருமே ஒரு பத்து பேர் கூட இல்லையே நினைக்கிறீங்க. லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறவங்கள கூட நம்ம பயணம் பண்ணால் அவர் பத்தாளுக்கு சமம் தானே, முருகர் கூட வர்றாரு இல்லைங்கன்னு இல்லைங்களா? இதெல்லாம் புண்ணியமான ஒரு ஜாதகம்தான். இந்த லக்கணத்துக்குள்ளே செவ்வாய் இருக்குங்க. அந்த முருகரே வந்து கூட இருக்கார். இவருக்கு ஜாதகத்தில் மெயின் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னா இந்த செவ்வாயுடைய அமைப்பு லக்கணத்தில் இருக்கிறவங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகன், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா? அவ்வளோ பெரிய அளவுக்கு இங்கே பாடுற பாட்டு அங்கே ஒலிக்குங்களா, அப்படி ஒரு வாசகத்தை எடுத்திருக்காங்க அந்த காலத்தில். அப்போது அந்த இடத்துல திருப்பரங்குன்றம் ஒரு நாள் வாழ்க்கையில் அவர் போய் அதுக்கு முன்னாடி வீடு வாசல்லாம் வலித்து அவங்க சுத்தப்படுத்தி ஏழு நாள் தலவாழை இலையில சாப்பிடணும். ஏழு நாள் விரதம் இருந்து நம்ம சாப்பிட்ற வட்டலே சாப்பிடாம தலவாழை இலையில அவங்க காலையில் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஆரம்பித்து அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் தலவாழை இலையில தான் மூணு நேரம் சாப்பிடணும். இந்த மூணு நேரம் சாப்பிட்டு அவங்க முருகனை நினச்சி கந்தசஷ்டி கவசம் படிக்கணுங்க. யாருக்கெல்லாம் லக்கணத்தில் செவ்வாய் இருந்து திருமணம் நடக்காமல் இருக்குதோ அவங்க இதை முறையாக செஞ்சு முருகனுக்கு தண்டு விரதம் வந்து அந்த காலத்தில் கொடுத்தாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குன்னா வாழை மரத்துக்கு தாலி கட்டுறாங்க இல்லைங்களா? அப்போ அது வாழை வெட்டுனா ஒரு தார தோசை நிவர்த்தின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்கிறது அந்த தண்டு. அந்த தண்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும், பார்த்துருக்கீங்க?
ஆ ஆமா ஆமா ஆமா.
அந்த தண்டெல்லாம் நறுக்கி அந்த முள் போட்டு சுற்றி இவரோட சிக்கலெல்லாம் வெளியெடுத்த மாதிரி.
ஓ
இவரோட சிக்கலெல்லாம் வெளியே எடுத்த மாதிரி எடுத்து அந்த தண்டை அவங்க உப்பு பார்க்காம அந்த தண்டை சாமிக்கு படைச்சி முருகனுக்கு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலையெல்லாம் வச்சு முருகனுக்கு படைச்சி அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து சாப்பிடணுங்க. தண்டு விரதம் சாப்பிடணும்.
புதுமையான பரிகாரமா இருக்கு சார். இது வரைக்கும் கேள்விப்பட்டது.
ஆ தண்டு தண்டு ஆமாம், தண்டு விரதம் வந்து அந்த காலத்தில் கிராமங்களையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா முருகருக்கு தண்டு படைக்காமல் முருகனை கும்பிட மாட்டாங்க. அது கிராமங்களில் நிறைய நடக்குது. இப்போ நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க அந்த சஷ்டி கிருத்திகளுக்கெல்லாம் தண்டு விரதம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிடும்போது இலையில வைப்பாங்க. இது ஏன் தண்டு வைக்கிறாங்க அப்படின்னா முருகனுக்கு பிடிச்ச பொருளெல்லாம் இவங்க படைச்சு சாமிக்கு சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மனுஷங்களுக்கு பரிமாறுவாங்க. அப்போ அந்த தண்டு விரதம், இந்த தண்டு விரதம் எடுத்து ஏழு நாள் சாப்பிட்டு முடிச்சிட்டுங்க திருப்பரங்குன்றத்தில் போய் இவருடைய ஜாதகத்தை கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்து அந்த கோவிலில் கந்தசஷ்டி கவசத்தை படித்து எனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், எனக்கு சீக்கிரமாக எனக்கு நல்லபடியாக முடியணும்னு சொல்லி அங்கே சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அது சீக்கிரமாக அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைஞ்சிருங்க.
கண்டிப்பா சார். பாக்குற நேயர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னையிலேருந்து வர செவ்வாய்க்கிழமையிலேருந்தே அந்த பரிகாரத்தை ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆ செவ்வரளி மாலை முருகனுக்கு ரொம்ப உகந்ததுங்க. எல்லாத்துக்கும் செவ்வரளி ஏன் அப்படின்னா அரளியோட நிறம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சிவப்பு. ஆ சிவப்பு ப்ளஸ் காவி மாதிரி இருக்கும். முருகனுக்கு காவி வந்து ரொம்ப பிடிக்கிறனால தான் முருகன் வந்து அந்த காவியிலேயே இருப்பார் அவர். அதனால தான் அந்த காலத்தில் காவி எல்லாம் போடுவாங்க. அதனால் செவ்வரளியில் மாலை கட்டி முருகனை கொண்டு போய் சாத்துனாங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் தோசை நிவர்த்தி ஆகுங்கிறது அந்த காலத்திலே விதி. அதனால் இந்த அரளி செடி கொண்டு போய் முருகர் கோயில் அவங்க ஊரில் இருக்கிற கோயிலை அரளி செடி கொண்டு போய் வச்சா அவங்களுக்கு செவ்வாய் தோசை நிவர்த்தி ஆகும்.
கோயில்ல நட்டு
ஆ அது தண்ணி ஊற்றி வளர்ந்துருச்சுன்னா உங்க ஒரு மூலிகையை வந்து வளர்த்துறாங்க இல்லைங்களா, அதன் மூலியமாக அவருக்கு எல்லா பலனும் கிடச்சிடும். அப்போ நீங்கள் இந்த முருகனை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்துருக்கு.